மதுரை கோரிப்பாளையத்தில் உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலையின் பீடத்தை உயர்த்தக் கோரி நேதாஜி சுபாஷ் சேனை சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை கோரிப்பாளையம் பகுதியில் உயர்மட்ட பாலம் அமைக்கும் பணிகள் விரைவாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் முக்குலத்தோர் இன மக்கள் தெய்வமாக வணங்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலையை மறைக்காமலும் உயர்மட்ட பாலத்தின் உயரத்திற்கேற்ப சிலையின் அடி பீடத்தை உயர்த்த வேண்டும். மேலும் பாலம் கட்டும் பணிகளால் முத்துராமலிங்க தேவர் சிலையின் பாதுகாப்பு குறித்து தமிழக அரசு மற்றும் முக்குலத்தோர் சமுதாய மக்களை இணைத்து கமிட்டி அமைக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நேதாஜி சுபாஷ் சேனை நிறுவன தலைவர் டாக்டர் மகாராஜன் அறிவுறுத்தலின்படி மாநில செயலாளர் சுமன் தேவர் தலைமையில் மதுரை செல்லூர் திருவாப்புடையார் கோவில் அருகே உள்ள தேவர் சிலை முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில இளைஞரணி செயலாளர் குமார் பாண்டியன், மாநில வர்த்தக அணி செயலாளர் செந்தூர் மகேஷ், மதுரை மாவட்ட செயலாளர் கார்த்திக், மருது தேசிய கழகத்தின் தலைவர் மருது பாண்டியன், அனைத்து அகமுடையார் கூட்டமைப்பு தலைவர் ராஜ்குமார் உட்பட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நிறுத்திடு, நிறுத்திடு, பால வேலையை நிறுத்திடு,
பால வேலையை நிறுத்திடு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தேவமாரை வஞ்சிக்காதே, திமுக அரசே, திமுக அரசே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தேவமார்களை வஞ்சிக்காதே. திமுக அரசே, திமுக அரசே,
மாநில அரசே, மாநில அரசே,
மாநில அரசே, மாநில அரசே.
ஆர்ப்பாட்டம் இது.
இங்கிட்டு திரும்புங்க. சக்தி என்ன உள்ளவா மகேசனே.
மதுரை கோரிப்பாளையத்தில் அமையப்பெற்றுள்ள தமிழக ஒட்டுமொத்த மக்களின் தேவர் இனத்தின் அடையாளமாகவும் இந்திய தேசிய கண்டத்திலே மிகப்பெரிய சிலையாக போற்றப்படக்கூடிய நாங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் சிலையை மறைக்கும் விதமாக தமிழக அரசு பாலம் வேலையினை தொடங்கியுள்ளது. அந்த பாலத்தை பெரிய பாலமாக அவர்கள் உருவாக்குகிறார்கள். ஆனால் அப்படி செய்யும் போது எங்களின் அடையாளமாக ஒட்டுமொத்த தேவர் இனத்தின் முக்குலத்தோரின் அடையாளமாக திகழக்கூடிய நாங்கள் போற்றுதலுக்குரிய எங்கள் தெய்வத்தின் சிலை மறையும் என்பதற்காக அந்த பாலத்தின் உயரத்தை காட்டிலும் எங்கள் ஐயா தேவரின் சிலையின் பீடத்தை உயர்த்தி அமைக்க வேண்டும் என்ற மக்களின் கோரிக்கையை நேதாஜி சுபாஷ் சேனையின் நிறுவனர் வழக்கறிஞர் மதிப்பிற்குரிய மகாராஜன் அண்ணன் அவர்களின் தகவலின்படி மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய சுமன் தேவர் அவர்களின் ஏற்பாட்டில் இந்த ஆர்ப்பாட்டமானது தமிழக அரசின் கோரிக்கையாக வைக்கின்றோம். இதற்கு ஒத்துழைப்பு ஆதரவாக அனைத்து அகமுடையார் கூட்டமைப்பு ராஜ்குமார் அவர்கள் தலைமையிலும் மருது தேசிய கழகம் மருதுபாண்டியன் சேர்வை அவர்கள் தலைமையிலும் இந்த ஆர்ப்பாட்டம் இன்று சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. தமிழக அரசிற்கு ஒரே ஒரு கோரிக்கை, எங்களது கோரிக்கையை நீங்கள் செவி சாய்த்து ஒட்டுமொத்த தேவர் இனத்தையும் அழைத்து ஒரு பீஸ் கமிட்டி நீங்க வச்சு ஒரு முடிவு எடுக்க வேண்டும் இந்த பாலத்திற்கு. அப்படி இல்லை என்றால் ஜல்லிக்கட்டு போராட்டம் போல் இது ஒட்டுமொத்த அளவில் புரட்சியாக வெடிக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம், ஜெய்ஹிந்த்.
ராஜ்குமார் அகமுடையார், மருது தேசிய கழகத்தின் நிறுவனர் மருதுபாண்டியன் அகமுடையார், நேதாஜி சுபாஷ் சேனையின் தலைவர் மதிப்பிற்குரிய வழக்கறிஞர் மகாராஜன், ராஜ்குமார் அகமுடையார், அனைத்து அகமுடையார் கூட்டமைப்பின்.
இது ஆர்ப்பாட்டம்.
நேதாஜி சுபாஷ் சேனையின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நேதாஜி சுபாஷ் சேனையின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வஞ்சி வீரத்தை உயர்த்திட வேண்டி ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காது, வஞ்சிக்காது, உயர்த்திட வேண்டி ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நேதாஜி சுபாஷ் சேனையின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நேதாஜி சுபாஷ் சேனையின் ஆர்ப்பாட்டம்.
அவர்களுடைய நினைவாக இன்று தென் தமிழகம் அல்ல, அகில இந்திய அளவிலே போற்றக்கூடிய இடமாக தேவர் சிலை உருவாகி இருக்கிறது. அந்த தேவர் சிலைக்கு எந்த இடையூறும் இல்லாமல், பாதிப்பும் இல்லாமல், அந்த சிலைக்கு இடையூறு இல்லாமல் தமிழக அரசு பாலத்தை அகற்றி கட்ட வேண்டும் என்பது ஒன்றுபட்ட ஒட்டுமொத்த தமிழக மக்களின் சார்பாகவும் முக்குலத்தோர் சமுதாய மக்களின் சார்பாகவும் நாங்கள் இந்த தருணத்தில் இந்த வேண்டுகோளை வைக்கிறோம் தமிழக அரசிற்கு.
கட்டிட்டு இருக்காங்க. மக்களுடைய பயன்பாட்டுக்கு பாலம் இருக்க வேண்டியதுதான். அதுக்காக நாங்களும் அதை வரவேற்கிறோம். அதுக்காக தேவரையா சிலையோடைய மறைச்சும் அந்த இடத்த வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தேவரையா சிலைக்கு வந்து பாதுகாப்பு இல்லை முதல்ல. ஏன்னா பாலம் கட்டிட்டாங்க அப்படின்னா அந்த பாலத்திலிருந்து ஏதாவது ஒரு விஷமத்தனமான செயல்களை வந்து செய்யக்கூடிய வகையில் இருக்கிறதுனால ஒன்று சிலையினுடைய பீடத்தை உயர்த்தி அமைக்கணும், இல்லை பாலத்தினுடைய கட்டமைப்பை மாற்றி அமைக்கணுன்றதுதான் எங்களுடைய கோரிக்கை. நேதாஜி சுபாஷ் சேனையின் சார்பாக டாக்டர் மகாராஜன் அவர்கள் ஆணைக்கிணங்க அன்னை சுமன் தேவர் தலைமையில் இன்னைக்கு வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை பதிவு பண்ணியிருக்கோம். இது வந்து அவங்க அரசாங்கம் செவி சாய்க்கலைன்னா நேதாஜி சுபாஷ் சேனை சொல்லல்ல செயலில் கண்டிப்பாக வந்து நீதிமன்றத்துக்கு போவோம். கண்டிப்பாக அதுக்கான ஆர்டர் காப்பி வாங்குவோம். ஆர்டர் காப்பி வாங்கி அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம்.